விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஒன்பதாவது திருநாமம் பூதபாவனாய நமஹ. இதற்கான ஒரு விளக்கத்தை பார்ப்போம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சித்திரை மாத வெயில் நேரம், கும்பகோண சாலைகளெல்லாம் வெப்பமயமாக காட்சியளித்த அந்த சமயத்திலே திருக்குடந்தை சார்ங்கபாணி பெருமாள் கோவிலில் உச்சிகால பூஜை நடைபெற்று கொண்டிருந்தது. அப்பொழுது அடியார்கள் இருவர் அவசர அவசரமாக கோவிலுக்குள் நுழைந்தார்கள். பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவர்தான் நான்காவது ஆழ்வாரான திருமழிசை ஆழ்வார் அங்கே வந்து சேர்ந்தார். உடன் வந்தவர் அவரின் சீடரான கணிகண்ணன். திருமழிசை ஆழ்வார் முகம் மிக மிக வாடியிருந்தது. ஏனென்றால் அவர்கள் மூன்று நாட்களாக காஞ்சிபுரத்திலிருந்து நடந்து வந்து கொண்டிருந்தார்கள் சார்ங்கபாணி பெருமாளை தரிசிப்பதற்காக. இடையில் உணவு ஏதும் உட்கொள்ளவில்லை. அந்த பசி களைப்பு, முகத்தில் சோர்வு அப்படியே தெரிந்தது ஆழ்வார் முகத்திலே. பெருமாள் சந்நிதிக்கு விரைந்தார் திருமழிசை ஆழ்வார். ஆனால் திரை போடப்பட்டிருந்தது. அர்ச்சகர் இறைவனுக்கு உச்சிகால பூஜை செய்வதற்காக திரையை போட்டிருந்தார். திரை விலகிய பின் தரிசிக்கலாம், இன்னென்ன சற்று நேரத்தில் தரிசிக்க முடியுமே என்று காத்திருந்தார் திருமழிசை ஆழ்வார். ஆனால் திடீரென நிறுத்துங்கள் என்று ஒரு அசரீரி ஒலி கர்ப்ப கிரகத்திலிருந்து கேட்டது. உள்ளே சார்ங்கபாணி பெருமாள் பேச ஆரம்பித்தார் அர்ச்சகரிடம். என்னுடைய நண்பன் வெளியிலே காத்திருக்கிறான், அவருக்கு தரிசனத்திற்காக நான் காத்திருக்கிறேன், இந்த திரையை விலக்குங்கள், தரிசனமாகட்டும் என்றார். இப்பொழுது அவர் வெளியே காத்திருக்கிறார் என்று சொல்லி அர்ச்சகரிடம் விண்ணப் இறைவன் சொன்னான். திருமழிசை ஆழ்வார் உள்ளே அழைத்து வரப்பட்டார். ஆராவமுதன் என்று அழைக்கப்படும் சார்ங்கபாணி பெருமாளை கண்குளிர தரிசித்தார். அவன் முன்னே கம கம என்று மணக்கும் சர்க்கரை பொங்கல் இருப்பதையும் கூட கண்டார் திருமழிசை ஆழ்வார். பெருமாள் ஆழ்வாரை பார்த்து, பிரானே, இந்த சர்க்கரை பொங்கலை நீங்கள் அமுது செய்யுங்கள் என்றார். நீங்கள் உண்ட மிச்சத்தை நான் உண்ணப்போகிறேன் என்று கர்ப்ப கிரகத்திலிருந்து கொண்டு பெருமாள் பேச ஆரம்பித்தார். அதிர்ந்து போன திருமழிசை ஆழ்வார், எம்பெருமானே, தலைவன் உண்ட மிச்சத்தை மிச்சத்தைத்தானே தொண்டன் உண்ண வேண்டும், இது தலைகீழாக உள்ளதே என்று வினவினார். அதற்கு எம்பெருமான், நான் அனைத்து உயிர்களுக்குள்ளும் உயிராய் இருக்கிறேன். நீங்கள் அனைவரும் எனக்கு உடலாக இருக்கிறீர்கள். எனக்கு உடலாக இருக்கும் உங்களுக்கு உணவளிப்பது என் கடமை அல்லவா? எனவே நீங்கள் உங்கள் உடலுக்கு உணவாக இந்த சர்க்கரை பொங்கலையும் உங்கள் உயிருக்கு உணவாக என்னுடைய வடிவழகையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றான் இறைவன். திருமழிசை ஆழ்வாரும் அவன் கட்டளையை ஏற்று சர்க்கரை பொங்கலை உண்டபின் அவன் உண்ட அவர் உண்ட மிச்சத்தை எம்பெருமான் உண்டான். பொதுவாக அடியார்களை ஆழ்வார் என்றும் இறைவனை பிரான் என்றும் அழைப்பது வழக்கம். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக இறைவன் நிகழ்த்திய இந்த நிகழ்வால் குடந்தையில் இறைவன் ஆராவமுதாழ்வான் என்றும் அடியவர் திருமழிசை பிரான் என்றும் அழைக்கப்படுகிறார் என்பது சிறப்பு செய்தி.
இப்படி தன் பக்தர்கள் உடல் ஆரோக்கியமும் ஆன்மீக முன்னேற்றமும் பெறுவதற்காக அவர்களுக்கு உயிராக இருந்து கொண்டு உணவளிக்கும் எம்பெருமான் பூதபாவனாக பூதபாவனாய நமஹ என்று அழைக்கப்படுகிறான். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் ஒன்பதாவது திருநாமம் இது, பூதபாவனாய நமஹ. இதைச் சொல்லி தினமும் வழிபட்டால் திருமழிசை ஆழ்வான் ஆழ்வார் அவர்களின் பிரான் அவர்களின் வயிற்றுப்பசி அறிவுப்பசி ஆகிய இரண்டையும் போக்கியருளிய சார்ங்கபாணி ஆராவமுத ஆழ்வான் போல நாமும் இரு பசிகளையும் போக்கிக் கொள்வது திண்ணம். நன்றி.